Face Mask காமி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக பாஜக தலைவர் மீண்டும் வருவாரா இல்லையான்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விடை கிடைச்சிருச்சு. அண்ணாமலை தான் தமிழக பாஜக தலைவராக பார்த்தீங்கன்னா திருப்பி வராரு. ஸோ இப்போ அதிமுகவோட கூட்டணியும் கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சுன்றாங்க. ஸோ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட மகன் மிதுனை அழைச்சிட்டு போய் வந்து டெல்லியில் அமித்ஷாட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அதில் உடன்பாடு எட்டப்பட்டதுக்கான்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை இலை சின்னம் வேணும். அது மட்டும் கிடையாது, டெல்லியோட ஆதரவு இருந்தால் தான் முடியும். டெல்லி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வழக்கை வந்து கையில் வச்சிருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி சம்மந்தப்பட்ட வழக்கு. இப்போ சூரியமூர்த்தி பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்துருக்காருல, அதில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குற விஷயமே பார்த்தீங்கன்னா பல ஆதாரங்களை சூரியமூர்த்தி வந்து திரட்டுறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா முயற்சியும் பண்ணிட்டு வரதா சொல்கிறாங்க. இதை வச்சு எடப்பாடி பழனிசாமி லாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் சசிகலாப்பில் பார்த்தீங்கன்னா உள்ளே கொண்டு வரதுக்கும் டிடிவி தினகரன் கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவதற்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பச்சை கொடி வந்து எடப்பாடி பழனிசாமி காமிக்கிற சூழ்நிலை அமைஞ்சிருச்சுன்றாங்க. ஸோ இது வந்து அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா மார்ச்சுக்குள்ளே அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஏதாச்சும் வந்து தன்னோட பேச்சுக்களை மாற்றினார்னா, ஸோ நம்ம தெரியும் ஐடி ரைடு விட்டுருக்காங்கல்ல, அந்த வழக்கும் இரட்டை இலை சின்னம் வழக்கும் பல்ட்டி அடிக்கும்ன்றாங்க. ஓபிஎஸ் சாதகமாக வர்றதுக்காகவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இந்த உட்கட்சி விவகாரம் நிறைய வந்து குளறுபடி நடந்திருக்கு பார்த்தீங்களா, அதையும் சூரியமூர்த்தி வழக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி கொடுத்துன்ற ஒரு சூழ்நிலை தான் உருவாயிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.